கரூர் மண்மங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள புதுப்பாளையம் ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக பிப்ரவரி பத்தாம் தேதி காலை நடைபெற்றது.
ஐநூத்தி ஒண்ணு.
உணவு அருந்தாதவர்கள் அன்னதான கூடத்திற்கு சென்று உணவு அருந்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ரூபாய் ஐநூறு. நூறு.
ஓரமா நின்னீங்கன்னா பரவாயில்ல. ஏப்பா தோட்டி ஓரமா நில்லுங்கப்பா. வர்ற ஆளுல ஓரம் நின்று பாத்துட்டு
செல்வகுமார் தினேஷ் அறிவிட்டியூர் ரூபாய் நூறு.
போங்க, போய் சாப்பிட்டு வாங்க, இல்லைன்னா போங்க.
சுப்பம்மாள் ரூபாய் நூறு.
எங்கள் ஊர் வந்து மண்மங்கலம் கிராமம் புதுப்பாளையமாகும். இங்கு பழைய கோயிலை இடித்துவிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு புதிதாக கட்டினோம் பிள்ளையார் கோவில். அதிலிருந்து இப்போ பன்னெண்டு வருடம் ஆனதால் பழையபடி புதுப்பித்து புது ப புனரமைப்பு செய்து மீண்டும் இன்று பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கும்பாபிஷேகம் நடத்தினோம். இதற்காக வந்து முரளி சிவாச்சாரியாரை வச்சு நாலு கால பூசை சிறப்பாக நடத்தினோம். மூன்று நாள் ஊர் பொதுவில் அன்னதானம் செய்தோம். மிக சிறப்பாக நல்லபடியாக நடத்தினோம். எங்களுக்கு நடத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ம மேலும் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல அபிஷேகம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொடர்ந்து ஐயா, இப்போ இந்த வலம்புரி செல்வ விநாயகர் கோயிலுடைய சிறப்பு பற்றி என்ன சொல்லுங்கய்யா?
வலம்புரி செல்வ விநாயகர் கோயில்னா இடதுபுறம் இருந்தாலும் கூட அதுக்கு வந்து நாம் ஒரு நாளுக்கு இது பூசை இதெல்லாம் செய்யாம விடலாம். இது வலம்புரியாக இருக்கிறனால டெய்லியும் அதுக்கு வந்து நான் இது பண்ணி சாமி கும்பிட்டே ஆகணும், பூசை செஞ்சே ஆகணும்.
ம்.
அதை ஊர்க்காரங்க பொதுவில் வந்து நாங்கள் தினப்பூசை செய்யக்கூடிய அதுக்கு ஆள் அமைத்து தினப்பூசை செய்து வருகிறோம். ஊர்க்காரங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு மன ஆறுதலாகவும் மற்றபடி ஒரு நினைத்த காரியங்கள் கைகூடவும் இது பயன்படுகிறது எங்களுக்கு.
அதோட மற்ற சாமி சொல்லுங்க.
பட்டத்தரசி அம்மன்.
ம இதை சுற்றிலும் உள்ள சுமார் ஒரு ஒரு நூறு மீட்டர் தூரத்திலேயே பட்டத்தரசி அம்மன், கொங்கலம்மன், கக்குவான் சாமி, மூணு கொட்டையப்பச்சி, இப்படி நான்கு தெய்வங்கள் இருக்கின்றன.
ஆயிரம் வரும்.
இன்னொரு சாமி.
அதற்கும் சேர்த்து கும்பாபிஷேகம் நடத்தி சிறப்பு செய்திருக்கிறோம்.
உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் சுப்பிரமணியன்.
வந்த வந்த அருள் எல்லா பக்தர்களுக்கும் நன்றி.
வந்த ப
வந்த அருள் பக்தர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.